அப்போதிருந்த ஜனாதிபதி இந்த தேர்தலை நடத்துவதற்கான வழிவகைகளை செய்யவில்லை. எவ்வாறு இதை தள்ளி போட முடியுமோ அதை தள்ளி போடுவதற்கான நடவடிக்கை எடுத்திருந்தார். தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு பிறகு இதை நீங்கள் வைத்தீர்களானால் எங்களுடைய ஆலோசனை மட்டும்தான் இது. நீங்கள் விரும்பினால் செய்யலாம், உங்களுடைய அரசாங்கம் இருக்கின்றது, நீங்கள் நினைச்சா செய்யலாம், எதையும் மாற்றலாம். பெருந்தோட்ட பகுதியிலே இருக்கின்ற அந்த மக்களுடைய பிரச்சனைகளை அணுகுவதற்கு இந்த பிரதேச சபைகள் கட்டாயம் தேவை, உள்ளூராட்சி சபைகள் தேவை. எங்களை பொறுத்த அளவில் தேர்தல் கட்டாயம் நடத்தப்பட வேண்டும், அதுல மாற்று கருத்து கிடையாது. கட்டாயம் உள்ளூராட்சி சபைகள் நடத்தப்பட வேண்டும், அதுல எந்த விதமான ஆட்சேபனை இல்லை. நானும் கூட 1991ஆம் ஆண்டு முதல் முதலாக நுவரெலிய பிரதேச சபையினுடைய தலைவராக இருந்துதான் இந்த அளவுக்கு இன்று பாராளுமன்றத்திலே 20 வருடங்கள் கடமை புரியக்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கின்றது. ஆகவே உள்ளூராட்சி சபையிலே நிறைய வேலைகள் செய்யலாம் என்பது எங்களுக்கு தெரிந்த ஒரு விஷயம். முதல் முதலாக 88இலே ஆரம்பிக்கப்பட்ட இந்த உள்ளூராட்சி சபை 91இலே அதிகாரப்பூர்வமாக சபைகள் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது நுவரெலிய பிரதேச சபையினுடைய தலைவராக அன்று நான் கடமை புரிந்த நேரத்திலே பல்வேறு வேலைகளை செய்யக்கூடிய சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைத்தது. ஆகவே உள்ளூராட்சி சபைகள், அதாவது ஒரு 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 மனிதனுடைய வாழ்க்கையிலே அல்லது ஒரு பொலிட்டீஷியன் அரசியல்வாதியுடைய வாழ்க்கையிலே முதல் அத்திவாரம் என்று சொன்னாலும் கூட அது மக்களுக்கு மிக அருகாமையிலே செயல்படக்கூடிய ஒரு சபையாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் இந்த சபைகள் இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் விரும்புகின்றோம். அதே போல கடந்த நல்லாட்சி அரசாங்கத்திலே இந்த நுவரெலிய மாவட்டத்திலே இருக்கின்ற பிரதேச சபைகள் உங்களுக்கு தெரியும், ஒரு மாவட்டத்திலே 2 லட்சம் பேருக்கு மேலே இருந்திருக்கின்றார்கள். நுவரெலிய பிரதேச சபை, அம்பகமுவ பிரதேச சபை, வலப்பண்ண, கொத்மல போன்ற பிரதேச சபைகள் ஜனத்தொகை 2 லட்சத்துக்கு மேலே இருந்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த பிரதேச சபைகளை பிரிக்க வேண்டும் என்று அந்த அரசாங்கத்திலே நாங்கள் கோரிக்கையிட்டு கிட்டத்தட்ட ஒவ்வொரு பிரதேச சபையும் 3 பிரதேச சபைகளாக உடைக்கப்பட்டு இந்த பிரதேச சபையுடைய அதிகாரம் மக்களுக்கு போய் சேர்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வந்தது. ஆகவே அந்த அடிப்படையிலே தமிழ் முற்போக்கு கூட்டணி அந்த நல்ல காரியங்களை செய்திருந்தது. அதே போல இந்த பிரதேச சபையினுடைய குறிப்பிட்ட காலத்திலே பிரதேச சபைகள் நடைமுறையிலே இல்லாமல் போய்விட்டது என்பது மிக வருத்தத்துக்குரிய விஷயமாகும். அதே நேரத்தில் அப்போதிருந்த ஜனாதிபதி இந்த தேர்தலை நடத்துவதற்கான வழிவகைகளை செய்யவில்லை. எவ்வாறு இதை தள்ளி போட முடியுமோ அதை தள்ளி போடுவதற்கான நடவடிக்கை எடுத்திருந்தார். திரு ஜெயசேகர எம்பி அவர்கள் இங்கே பேசும் பொழுது பல விஷயங்களை இதில் உள்ளடக்கியிருந்தார். நிச்சயமாக அதெல்லாம் செய்ய வேண்டிய விஷயம். ஆனால் அதற்கான ஆர்கியூமெண்ட் அல்லது அதுக்கு டிபேட் ஒன்று வைக்கிறதுக்கான நேர காலங்கள் இது இல்லாமல் போயிருக்கின்றது. ஆகவே எங்களை பொறுத்த அளவில் தேர்தல் கட்டாயம் நடத்தப்பட வேண்டும், அதுல மாற்று கருத்து கிடையாது.
ஆனால் இந்த தேர்தல் நடக்க காலகட்டங்களிலே கிடக்கின்ற இடையூறுகள் என்னென்ன என்பதை கவனத்தில் கொண்டு இதை சற்று, அதாவது நாங்கள் சொன்னது போல தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு பிறகு இதை நீங்கள் வைத்தீர்களானால் எங்களுடைய ஆலோசனை மட்டும்தான் இது.
ගරු මන්ත්‍රීතුමනි, තව විනාඩි 2ක කාලයක් පමණයි තියෙන්නේ.
நீங்கள் விரும்பினால் செய்யலாம், உங்களுடைய அரசாங்கம் இருக்கின்றது, நீங்கள் நினைச்சா செய்யலாம், எதையும் மாற்றலாம். ஆனால் எங்களுடைய ஆலோசனைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான கருத்தாக இருக்கின்றது. ஏனென்றால் இப்பொழுது டிபேட், அதாவது பாராளுமன்ற வரவு செலவு திட்ட டிபேட் நடக்கின்றது 21 மார்ச் 21ஆம் தேதி வரைக்கும். ஆகவே இந்த 21ஆம் தேதி வரைக்கும் எல்லாரும் பிஸியாக இருப்பார்கள், மிக கடுமையான வேலைப்பளுவுகளுக்கு மத்தியிலே இருப்பார்கள். அதற்கு பிறகு சிங்கள புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு வருகின்றது. அப்படி ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டு போகாமல் நாங்கள் அதற்கு பிறகு இந்த நடவடிக்கையை எடுப்பதற்கான நடவடிக்கை எடுத்தால் மிகவும் சாதகமாக இருக்கும் என்று நாங்கள் உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் நாங்கள் வாழ்கின்ற பெருந்தோட்ட பகுதியிலே இருக்கின்ற அந்த மக்களுடைய பிரச்சனைகளை அணுகுவதற்கு இந்த பிரதேச சபைகள் கட்டாயம் தேவை, உள்ளூராட்சி சபைகள் தேவை. இன்று கூட நுவரெலியா மாவட்டத்திலே 10,000 பேருக்கு ஒரு கிராம சேவகர் பிரிவு இருக்கின்றது. தாதாகிட்ட එක ග්‍රාම සේවක ඩිවිෂන් තියෙනවා නුවරඑළිය පළාත් වල. වෙන්චර් කියන වත්තේ 10,750ක් තියෙන ඉන්නවා මේ ජනගහන. එක ග්‍රාම සේවක ඩිවිෂන් එක. මේක ගැනත් කල්පනා කරලා මේකත් කඩන්න කටයුතු කරන්න ඕනේ කියලා අපි බලාපොරොත්තු වෙනවා. නුවරඑළිය දිස්ත්‍රික් හොස්පිටල් එකේ මේ VOG ward එකේ ඔබ්ස්ටකල් වෝඩ් එකේ බෙඩ් 10කට එක ටොයිලට් එකක් තියෙනවා. ඔබතුමා පොඩ්ඩක් හොයලා බලන්න.
ගරු මන්ත්‍රීතුමනි, ඔබතුමාගේ කාලය අවසానයි.
පරණ පරණ බිල්ඩින් එකේ තියෙන මේක බෙඩ් 10කට එක ටොයිලට් එකක් තියෙන්නේ. මං ඊයේ පෙරේදා එතන ගියා. එතන ඉන්න මිනිස්සු කියනවා සර් බලන්න මේකේ කියලා. මේ මිනිස්සු මොනවද කිව්වේ දන්නවද? අයියෝ ඔබතුමාලා මේක බැලුවා නෑ මෙච්චර කාලේ කියලා. අපි දන්නවා. අපිත් වරදක් කරලා තිනවා. නමුත් ඒ වැරදි ඔබතුමාලා කරන්න එපා. ඒක මේ මැදිහත් වෙලා ඒක ක්‍රියාත්මක කරන්න කියලා අපි මේ අවස්ථාව කියන්න කැමතියි.